அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக்ல எதை பத்தி பேச போறோம்னா, பாரத் சென்சார் நிகாம் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படுற பிஎஸ்என்எல் நிறுவனம் தன்னுடைய வாடிக்கையாளர் சேவையை அதிகப்படுத்தணும், எந்த காரணத்தை கொண்டும் தன்னோட வாடிக்கையாளருக்கு அதிகமான சுமையை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட ரொம்பவே கம்மியான விலையில, அதாவது 300 ரூபாய்க்கும் கீழே சில திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து நம்ம ஜியோ, ஏர்டெல் இந்த நிறுவனங்கள் எல்லாமே அதிகப்படியான வந்து செல்போன் கட்டணங்களை உயர்த்திருக்குங்கிறது மக்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த சமயத்துல பிஎஸ்என்எல் நிறுவனம் வந்து ரொம்பவே கம்மியான விலையில வந்து ப்ரீபெய்ட் கட்டணங்கள், செல்போன் கட்டணங்கள் வந்து உயர்த்தாம கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கும் கீழே கிட்டத்தட்ட ஒரு 3-4 திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது எதற்கான அப்படின்னா வந்து வாடிக்கையாளர்கள் வந்து அதிகமா இருக்கணும். ஸோ பிஎஸ்என்எல் நிறுவனத்தை சார்ந்து நிறைய வந்து கஸ்டமர்ஸ் வரணும், நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் ஸோ இந்த ஒரு அறிவிப்பே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது என்னென்ன அப்படிங்கிறத, என்னென்ன விலையில என்னென்ன உங்களுக்கு வந்து வசதிகள் இருக்கு, என்னென்ன வந்து ஸ்பெசிபிகேஷன் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்களுக்கு நான் முழுமையா சொல்ல போறேன். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஜியோ, ஏர்டெல், வோடாபோன், ஐடியா நிறுவனங்கள் ப்ரீபெய்ட் திட்டங்களின் விலையை உயர்த்திய போதும் பிஎஸ்என்எல் நிறுவனம் தன்னுடைய ப்ரீபெய்ட் கட்டணங்களை உயர்த்தவில்லை. அதாவது பிஎஸ்என்எல் நிறுவனம் இன்னும் கம்மி விலையில் ப்ரீபெய்ட் திட்டங்களை தான் மக்களுக்கு கொடுப்பதற்கு மிகவும் அதிகம் ஆர்வம் காட்டுகிறது. ஆகவே தனியார் டெலிகாம் பயனர்கள் தற்போது பிஎஸ்என்எல் சிம் வாங்க தொடங்கிவிட்டனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஸோ பிஎஸ்என்எல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே அதே விலையை தான் கண்டினியூ பண்ணுறாங்க. அவங்க எப்போவுமே வந்து அதிகமாக இந்த கட்டணத்தை உயர்த்தாமல் பயனர்களுக்கு எப்போவுமே வந்து சிறந்த சேவையை தரணும், கம்மியான விலையில் வந்து சேவையை தரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க இன்றைக்கும் இதற்கு மேலும் வந்து அந்த பயனாளர்களுடைய அந்த செல்ஃபோன் கட்டணத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத இவங்க ஆணித்தரமாக வந்து சொல்ல விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 300 ரூபாய்க்கு உள்ளேயே அவங்க இன்னும் வந்து நிறைய வந்து புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது பிஎஸ்என்எல் நிறுவனம் நாடு முழுவதும் இன்னும் 4G சேவையை கொடுக்கல. தற்போது அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே எனவே விரைவில் இந்தியா முழுவதும் பிஎஸ்என்எல் நிறுவனமானது தன்னுடைய 4G சேவையை வழங்கும். சரி, இப்பொழுது விஷயத்துக்கு வருவோம். ரூபாய் 300க்குள் அதிக சலுகைகள் வழங்கும் ப்ரீபெய்ட் திட்டங்களை வைத்துள்ளது பிஎஸ்என்எல் நிறுவனம். இந்த திட்டங்கள் குறித்து இப்போது சற்று விரிவாக பார்ப்போம். அதாவது 300 ரூபாய் அப்படிங்கிறது அது ஏற்கனவே சொல்லப்போனால் ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து பயன்பட்டுட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி நீங்கள் வச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது 259, 249, 299 இந்த மாதிரி சிஸ்டங்களில் வந்து அந்த விலையில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். மேபி வருங்காலகட்டத்தில் ஒரு 5 ரூபாயோ ஒரு 10 ரூபாயோ இதற்கு மேலே வந்து பயனர்கள்ட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி இன்னும் வந்து சிறப்பான சலுகைகள் வந்து பிஎஸ்என்எல் சார்ந்து மக்களுக்கு மலிவு விலையில இன்னும் கொடுக்கணும். தனியார் நிறுவனங்கள் மாதிரி வந்து அதிகமாக கட்டணத்தை உயர்த்தாமல் கம்மி விலையில மட்டும் கட்டணத்தை உயர்த்தி இன்னும் அதிகமான சலுகைகள் கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து பிஎஸ்என்எல் நிறுவனமாக நினைக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அந்த திட்டங்கள் தற்போதைக்கு வந்து இல்லை. ஒரு இனிமேல் உடனே பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பிஎஸ்என்எல் நிறுவனம் இல்லை. உடனே பண்ணுற நோக்கத்தோட இல்லாட்டாலும் மேபி ஃப்யூச்சரில் வந்து வரலாம். ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலையில் வந்து 300 ரூபாய்க்குள்ள அந்த கட்டணங்களில் சில முக்கியமான சிறப்பு விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். பிஎஸ்என்எல் நிறுவனமானது ரூபாய் 228 திட்டம், இதில் வந்து 220 ரூபாய் 228 ரூபாய் திட்டமானது 2G data நன்மையை வழங்குகிறது. எனவே இந்த திட்டத்தின் வேலிடிட்டி ஒரு மாதமாகும். எனவே நீங்கள் இந்த திட்டத்தில் ரீசார்ஜ் செய்தால் 62 GB வரை டேட்டா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பல்வேறு அசத்தலான சலுகைகள் வழங்குகிறது இந்த திட்டம். அதாவது வரம்பற்ற அழைப்பு தன்மைகள், அதாவது எவ்வளோ வேணால் வந்து கால் வந்து பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் பேசிக்கலாம், அன்லிமிட்டெட் கால், தினமும் 100 SMS and arena games உள்ளிட்ட பல நன்மைகளை வழங்குகிறது இந்த திட்டம். ஸோ இந்த கேமிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி பயன்பாளர்கள் மத்தியில் இந்த அரீனா கேம்ங்கிறது நிறைய பேர் வந்து இந்த கேமிங்கில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கேமிங்கை எக்காரணத்தை கொண்டு வந்து பிஎஸ்என்எல் சார்ந்து இதை வந்து தடை பண்ணிடக்கூடாது, அவங்களுக்கு இந்த ஒரு சலுகைக்கு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த arena game and daily 100 SMS and உள்பட இந்த திட்டங்கள் எல்லாமே ரூபாய் 228 ரூபாய் இந்த திட்டத்துக்குள்ளே கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து பயனாளர்கள் வந்து இது நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த திட்டத்தை இன்னும் வந்து அவங்க செயல்படுத்தி மேலும் இதை வந்து தொடர்ந்து இதே திட்டத்தை வந்து எந்த மாற்றமும் செய்யக்கூடாது அப்படின்னு பிஎஸ்என்எல் நிறுவனம் நினைக்கிறாங்க. ஸோ வந்து தேவைப்படுறவங்க மட்டும் இல்லாமல் புதுசாக பிஎஸ்என்எல்ல ஜாயின் பண்ணுறவங்க கூட இந்த திட்டத்தை நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே மலிவாக இருக்குது, அது மாதிரி எக்கச்சக்க சலுகைகள் இருக்குது அப்படிங்கிறனால நிறைய பேர் இதை ஜாயின் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக ரூபாய் 249 ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டத்தில் இந்த திட்டமானது தினமும் 2G data நன்மை வழங்கப்படுகிறது இதில். மேலும் இந்த திட்டத்தின் வேலிடிட்டி 45 நாட்களாகும். எனவே நீங்கள் இந்த பிஎஸ்என்எல் திட்டத்தை தேர்வு செய்தால் மொத்தம் 90 GB data கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டுமில்லாமல் இது தவிர பல்வேறு சலுகைகள் இதில் கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து ஏற்கனவே இதை விட கம்மியான விலையில வந்து பல சலுகைகள் இருந்தாலும் அதை விட கிட்டத்தட்ட ஒரு சொல்லப்போனால் ஒரு 20 ரூபீஸ் 30 ரூபீஸ்க்குள்ளே தான் வந்து இந்த ஒரு சலுகையும் இருக்குது. ஒரு அடுத்த கட்ட ஒரு ரீசார்ஜ் தொகைன்னு இதை சொல்லலாம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 GB data and தினமும் டெய்லி 2 GB data கொடுக்குறாங்க.
இதில் வந்து இந்த திட்டத்தோட வேலிடிட்டி 45 நாட்கள், கிட்டத்தட்ட வந்து 1.5 மாதம் வரைக்கும் வந்து இது நீட்டிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட சலுகைகள் வந்து இன்னும் இருக்குது. ஸோ இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், அப்போ தான் முழுமையான விஷயங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு பிஎஸ்என்எல் நிறுவனம் சொல்கிறாங்க. இதற்கடுத்த திட்டம் என்னங்கிறத பார்க்கலாம். அதன்படி வரம்பற்ற அழைப்பு நன்மைகள் மற்றும் தினமும் 100 SMS இந்த பிஎஸ்என்எல் ரூபாய் 249 ப்ரீபெய்ட் திட்டத்தில் வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த திட்டத்தில் எந்த ஒரு ஓடிடி நன்மையும் வழங்கப்படவில்லை. ஓடிடி நன்மை அப்படிங்கிறதுனா, அதாவது நம்ம இந்த ஹாட்ஸ்டார் அண்டு இந்த ஜியோ சினிமா இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து இதற்குண்டான நன்மைகள் இதில் இல்லை, எந்த திட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது மட்டும்தான் இந்த செயல்முறை, வருங்காலத்தில் வந்து இது மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜியோ, ஏர்டெல் இதே போல் திட்டத்தை வைத்துள்ளன, ஆனால் இந்த திட்டங்கள் குறைந்த நன்மைகளைத்தான் வழங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் வந்து சொல்லிங்கன்னா, உங்களுக்கு பயனர்களுக்கு டெய்லி 2 GB data கொடுக்குறாங்க. அதில் வந்து எந்த ஒரு கம்மியோ இது கிடையாது. இது வந்து இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து அந்த 2 GB data வந்து இன்னும் சிறப்பான முறையில் வந்து மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோட நெட்வொர்க் தன்மையை வந்து பிஎஸ்என்எல் நிறுவனம் முக்கியமாக சொல்ல போனால் அந்த 2 GB இந்த 1 GB இந்த கணக்கெல்லாம் இல்லாமல், ஸோ இந்த ஜிபி வந்து அன்றாடம் வந்து செயல்பாட்டுக்கு அவங்களுக்கு எந்த வித கவரேஜ் குறைபாடும் இல்லாமல் நல்லபடியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய வந்து கவரேஜ்க்கு உண்டான சேவைகளை வந்து தொடர்ந்து நல்லா செய்யணும், நல்லா செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து இது மூலமாக தெரிவிக்க வந்து விரும்புகிறாங்க. அவங்க இன்னும் சிறப்பான செயல்கள் வந்து திட்டத்தை வந்து மேம்படுத்தி இன்னும் நல்லா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து இந்த பயனர்கள் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து நீங்கள் பயன்பெற்றால் மட்டுமே இதை வந்து முழுமையாக அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக இதில் வந்து நீங்கள் சேரலாம். அண்டு இதற்கு அடுத்த வந்து விஷயம் என்னென்னா, பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் 269 ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டமானது டெய்லி தினமும் 2 GB டேட்டாவை வழங்குகிறது. குறிப்பிட்ட இந்த திட்டத்தின் வேலிடிட்டி 28 நாட்கள் ஆகும். மேலும் வரம்பற்ற நன்மைகள், தினசரி 100 SMS and Arena mobile gaming சேவை, பிஎஸ்என்எல் tunes and Astrotel and பிஎஸ்என்எல் tunes and Hearty mobile சேவைகள் உள்பட பல நன்மைகள் வழங்குகிறது இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் ரூபாய் 269 ப்ரீபெய்ட் திட்டத்தில். அதாவது அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண அந்த ஸ்கீமை விட இது வந்து ஒரு 40 ரூபாய் தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சிறப்பான சேவைகள் மக்களுக்கு கொடுக்கணும், தனியார் நிறுவனத்துக்கு இணையாக நம்மளும் கொடுக்கணும் அப்படிங்கும்போது சில விஷயங்களை வந்து அவங்க முன்னேற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நிறைய நிறைய வந்து அவங்க சொல்லும் பட்சத்தில் நிறைய வந்து முதல்ல இருந்த அந்த செல்ஃபோன் சேவைக்கு எத்தனை இணைப்புகள் இருந்ததோ அதை விட அதிகமாக தான் இப்போது இந்த வருஷத்தில் வந்து பிஎஸ்என்எல் சேவை வந்து அதிகமான இணைப்புகளை வந்து கொடுத்துருக்கு. மக்கள் வந்து நிறைய பேர் பிஎஸ்என்எல் சேவையை வந்து விரும்பி வாங்குறாங்க, விரும்பி வந்து செயல்படுத்தணும், அந்த சேவையை அனுபவிக்கணும், கம்மியான விலையில வந்து கிடைக்குது, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து 300 ரூபாய்க்கு கீழேயும் உள்ள திட்டங்களை நாங்கள் வந்து தொடர்ந்து செயல்படுத்த விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் சேர்ந்து பயன்பெறது மக்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? பிஎஸ்என்எல் நிறுவனத்தோட அடுத்த திட்டமானது ரூபாய் 298 ரூபாய். இதில் வந்து தினமும் 1 GB data. குறிப்பாக இந்த திட்டத்தின் வேலிடிட்டி 52 நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் வரம்பற்ற அழைப்பு நன்மைகள், தினமும் 100 SMS உள்ளிட்ட நன்மைகளை மட்டும் வழங்குகிறது இந்த அசத்தலான திட்டம். அதாவது 300 ரூபாய்க்குள்ளனா 298 ரூபாய் மட்டும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணால் போதும். 52 நாளைக்கு வந்து இது வேலிடிட்டி இருக்குது. Daily 1 GB data and unlimited call, வரம்பற்ற அழைப்புகள் அண்டு டெய்லி 100 SMS இந்த விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஒரு நல்ல சேவையாக தான் தெரியுது. டெய்லி 1 GB இருந்தாலும் இந்த திட்டம் வந்து 52 நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து 2 மாதத்துக்கு ஒரு 5-6 நாள் தான் கம்மியான ஒரு வேலிடிட்டியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த திட்டம் ரொம்ப பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் 299 ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டமானது இது வந்து அடுத்தது. இந்த தினசரி இது வந்து 299 ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டம் டெய்லி தினசரி 3 GB data வழங்குகிறது. அதே போல் இந்த திட்டத்தில் 30 நாட்கள் மட்டுமே வேலிடிட்டி கிடைக்கிறது. அண்டு இந்த திட்டத்தில் மூலம் மொத்தம் 90 GB data நன்மை கிடைக்கும். மேலும் இந்த திட்டத்தின் தினசரி 3 GB data தீர்ந்த பிறகு 40 kbps என்ற வேகத்தில் இணையதளத்தை பயன்படுத்த முடியும். பின்பு இந்த வரம்பற்ற அழைப்பு நன்மைகள் தினமும் 100 SMS மற்றும் உள்ளன. பயன்படுத்தி பாருங்கள், நிறைய நன்மை.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் நீங்க நல்லாவே கேட்டிருப்பீங்க, நல்லாவே அதாவது கேட்டு புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே சமீபத்தில வந்து அறிவிச்ச விஷயங்கள் தான். இனிமே மேபி இன் ஃபியூச்சர்ல ஏதாவது வேறு மாற்று திட்டங்கள் கூட பிஎஸ்என்எல் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்பவே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.